Om Namah Shivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சுப யோகம் தருகின்ற ராசிகள், சுப பலன்கள் தருகின்ற ராசிகள். இன்றைய தினம் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுனராசியில் சூரியன், கடகராசியில் சுக்கிரன் புதன், சிம்மராசியில் சந்திரன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் மகம் நட்சத்திரம் சிம்மராசியில் சஞ்சரி சஞ்சரிக்கிறார் இன்று நாள் முழுவதும். இன்றைய தினம் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இன்றைய பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகம் தருகின்ற மூன்று ராசிகள் எவை எவை என்று பார்த்தோமானால், மேஷராசி, ரிஷபராசி, மிதுனராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோகங்களும் சுப பலன்களும் நடக்கின்ற நாள். முதலில் மேஷராசி. காலபுருஷ தத்துவப்படி மேஷராசி முதல் ராசி. ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்துக்கு பார்வை. நான்காம் இடத்தில் சந்திரன். இன்று முதல் ஐந்தாம் இடத்தில் சந்திரன். நாலு குடைவன் ஐந்தாம் வீட்டில். மிக மிக அற்புதம். தாங்கள் முயலுகின்ற, முயற்சி செய்கின்ற அனைத்து விஷயங்களும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீணாகாது, அனைத்தும் வெற்றி பெறும். முயற்சிகள் தீவிரமாகும், சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். கணவன் மனைவி உறவு மேம்படுகிறது. குடும்பத்தில் சந்தோஷம் மிளரும். பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அதே வேளையில் ஒரு மேசராசிக்காரர், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய தாயாருடைய உடல்நிலையை மட்டும் இன்று பார்த்து கொள்ளுங்கள். சற்று ஏதோ பிரச்சனை தெரிகிறது, அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி தங்களுக்கு தங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், தங்களுடைய வேலைகளாக இருக்கட்டும், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசாங்க தொழிலில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சுப நாள்.
சொந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும், தன வரவு கூடும், அவ்வளவுதான். அரசாங்க தொழிலில் இருப்பவருக்கு நற்செய்திகள் வந்து சேரும். நல்ல நல்ல நபர்கள் தங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். இவ்வாறாக தெரிகிறது மேஷராசிக்காரர்களுக்கு மிக மிக அருமையான நாள். இரண்டாவதாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஜென்ம ராசியிலேயே குரு சஞ்சரிக்கிறார். அஷ்டமாதிபத்திய தோஷம் குருவுக்கு இருந்தாலும் குரு ஒரு சுபர் என்ற கணக்கில் ரிஷபராசியும் ஒரு சுபருடைய ராசி என்பதால் நற்பலன்களை நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திரன் மூன்றிலிருந்து நான்காம் வீட்டிற்கு செல்கிறார். ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு செல்கிறார். சூரியனுடைய வீட்டிற்கு சந்திரன் செல்கிறார். சூரியன் இருப்பது இரண்டாம் இடத்தில். என்ன, உங்களுக்கு தனவரவு கூடும், அதற்கு தகுந்தாற்போல் செலவுகள் இருக்கும். இரண்டும் சமநிலையில் இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வரவு உண்டு, பொருள் வரவு உண்டு, தன வரவு உண்டு, தொழிலில் லாபம் உண்டு, நஷ்டம் கிடையாது. உத்தியோகத்தில் இருப்போரோ அரசாங்க தொழிலில் இருப்பவர்களுக்கோ பல்வேறு விதங்களில் சில நல்ல செய்திகள் தங்களுக்கு வந்து சேரும். தங்களுக்குண்டான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இன்று தாங்கள் ஒரு முக்கியமான நபரை போய் சந்திப்பீர்கள். அவ்வாறு சந்திப்பதன் பலன் தங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். ஒரு முக்கிய விஷயத்திற்காக, ஒரு முக்கியமான பொறுப்பான விஷயத்திற்காக ஒரு நபரை போய் சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும். கவனம் தேவை, பேச்சில் எச்சரிக்கை தேவை. ஆனால் தாங்கள் தான் அதில் லாபம் அடைவீர்கள், சந்தேகமில்லை. இதை தவிர வீடு வாசல் சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட வகையில் அதில் வாங்குவதற்கோ விற்பதற்கோ முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல தகவல் தங்களுக்கு வந்து சேரும். நல்ல விஷயம் வீடு வந்து சேரும். சுப விஷயங்கள், அதாவது திருமணம் ஆகாத ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதற்குண்டான சில அறிகுறிகள் தெரியும் இன்று. சுப நாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு முழுமையான சுப நாள். மூன்றாவதாக மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதன் இரண்டாம் இடத்தில் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். சுக்கிரனை பொறுத்தவரையில் தங்களுடைய ராசிக்கு முழு சுபர் யோகாதிபதி. அப்பேற்பட்ட சுபருடன் இரண்டாம் இடத்தில் புதன் இருப்பதால் தங்களுடைய வாக்கு வன்மை கூடுகிறது. இரண்டாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். தங்களுடைய வாக்கு திறமை அதிகமாகிறது. இதை பார்க்கும் பொழுது அதாவது அட்வொகேட்ஸ், அதாவது பிஏபிஎல் படித்து கோர்ட்டில் வந்து அட்வொகேட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று ஒரு வேளை நீதிமன்றங்களில் ஏதாவது வாக்குவாதங்கள் போன்றவை ஏதேனும் வந்தால் தாங்கள் வெற்றியடைவீர்கள். வாக்குவன்மை கூடுகிறது. வாக்கு பலிதமாகக்கூடிய நாள். உங்களுடைய வாக்கு பிரசித்தமாகக்கூடிய நாள். ஒரு பத்து பேருக்கு நடுவில் தங்களுடைய வாக்கு சித்தியாகும். அதே வேளையில் தாங்கள் சொல்வது நடக்கும், தாங்கள் நினைப்பது நடக்கும், தங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். அது பொருளாதார விஷயமாக இருந்தாலும் சரி, சொந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது பிறருக்காக தாங்கள் முயற்சி செய்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இன்று நாள் முழுவதும் தாங்கள் மிகவும் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். மிகவும் சிரத்தையுடனும் மிகவும் கடின உழைப்போடும் அதிக மணி நேரங்கள் ஒதுக்கி தங்களுடைய அலுவல்களை செய்வதாகவும் இன்று நாள் அமைந்து விடுகிறது. லாபகரமான நாள், சந்தேகமே இல்லை. உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் மிதுனராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசி வரிசையில் சந்திராஷ்டமத்தை சந்திக்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் துவங்குகிறது காலை ஏழு மணி முதல் நாள் முழுவதும். எவ்வாறு இருக்க வேண்டும் மகர ராசிக்காரர்கள்? ஏற்கனவே தங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனி தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். இதில் சந்திரனின் பார்வை வேறு இரண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலிருந்து. வாக்கில் கவனம் தேவை. தங்களுடைய பேச்சில் அடக்கம் தேவை. தங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. தவறுதலாக பேசவோ பிறரிடம் வம்பு வழக்குகள் வைத்துக்கொள்ளவோ கூடாது. அந்நிய அன் அசலாக இருந்தாலும் சரி, அந்நியர்களாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சரி, வேண்டுவோர்களாக இருந்தாலும் சரி, வார்த்தையில் கவனம் தேவை, பேச்சில் கவனம் தேவை. மற்றபடி உடல்நலம் நன்றாக இருக்கிறது, பொதுநலம் நன்றாக இருக்கிறது, பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது. கவனத்தில் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.